Welcome to Sangeetha Anbazhagan channel. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான பூ கோலம் தான் போட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்க்கலாம். இந்த கோலம் 9 சந்து புள்ளி 5ல் நிற்கணும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும் போடுறதுக்கு, அதே சமயம் நல்லா அழகாகவும் இருக்கும். கலரும் கொடுக்கலாம், இல்லை வெறும் செம்மண் மட்டும் கூட கொடுக்கலாம். வெள்ளி செவ்வாய்க்கிழமைங்களில் இந்த மாதிரி பூ கோலத்தை போட்டு அதுக்கு செம்மண் கொடுத்து நடுவில் மஞ்சள் குங்குமம் வச்சு ஒரு செம்பருத்தி பூவையும் வச்சு அலங்காரம் பண்ணால் நம்ம போடுற கோலத்தை பார்த்து நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி தானாக வருவாங்க. நான் எப்பயுமே எங்கள் வீட்டில் மாடு இருக்கிறதுனால சாணம் தெளித்து கோலம் போடுவேன். சிட்டி சைடில் இருக்கிறவங்களுக்கு சாணம் கிடைக்கிறது கஷ்டம். அதனால் நம்ம வெறும் தண்ணியை இறைக்கக்கூடாது. அதில் ஒரு சிட்டிக்கை மஞ்சள் தூளை சேர்த்து தண்ணி தெளித்து கோலம் போட்டால் ரொம்ப நல்லது. மஞ்சள் மகாலட்சுமியினுடைய அம்சம். அதோட மட்டுமில்லை, மஞ்சள் ஒரு கிருமி நாசினியும் கூட. இந்த கோலம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சங்கீதா அன்பழகன் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.